ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தன்னை கொலை செய்து விடுவார்களோ என ஜாமீனில் வெளியே வந்த நபர் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த எச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா டோம்னிக் என்பவரின் மகன் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாட்டு வெடிகுண்டு வீசி கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அப்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் முக்கிய நபரான எச்சூரைச் சேர்ந்த பாமக பிரமுகர் சுரேஷ் என்பவர் கடந்த இரண்டாம் தேதி நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தார். ஜாமீனில் வெளியே வந்த சுரேஷ் காவல் நிலையத்தில் கையெழுத்திடாமல் தலைமறைவானதால் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே பழிக்கு பழியாக சுரேஷை கொலை செய்ய திட்டமிட்டு உயிரிழந்த ஆல்பர்ட்டின் தந்தை டோம்னிக் கூலிப்படையினருக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்த விவகாரத்தில் அவர் உட்பட பதினோரு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த சூழலில் தலைமறைவாக உள்ள பாமக பிரமுகர் சுரேஷ் வெளியிட்ட வீடியோ ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஆல்பர்ட்டின் கொலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தனக்கோ தனது குடும்பத்தினருக்கோ ஏதேனும் நேர்ந்தால் வழக்கறிஞர் மோகன்தாஸ் போஸ்கோ, எச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா டோம்னிக், கணவர் டோம்னிக் ஆகியோரே காரணம் என தெரிவித்துள்ளார்.
இந்த ஆல்பர்ட் கொலை கேஸில் என் மேலே பொய்யான புகாரை கொடுத்துட்டு என்னை சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த விசாரணை கைதியாக இருந்துட்டு ஆறு மாதம் கழித்து நான் வெளில வந்தேன். என்னை தவறாக புரிஞ்சுன்னு ஆல்பர்ட்டுடைய அப்பா வந்து என்னை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் உண்மையான குற்றவாளிகள்லாம் வெளியே இருக்கும்போது என்னை மேலே வந்து பொய்யான கேஸை போட்டு என்னை உள்ள தள்ளிட்டு என்னை கொலை பண்ணுறதுக்கு அவர் தப்பாக நினச்சின்னு இருக்கார். ஆனால் உண்மையான குற்றவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா போஸ்கோவும் மோகன்தாசும் தான். இவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்துருக்குது, இது ஊருக்கே தெரியும். எனக்கு அவனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆல்பர்ட்டுக்கு எனக்கும் அது யாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். கடைசியாக அவன் மேலே நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால என்னை மோட்டிவேஷனை காமிச்சு என்னை வந்து குற்றவாளி ஆக்கிட்டாங்க. எனக்கோ என் குடும்பத்துக்கோ எந்த ஒரு பிரச்சனை, உயிர் பிரச்சனையோ எந்த பிரச்சனையானாலும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் போஸ்கோவும் மற்றும் வழக்கறிஞர் மோகன்தாஸ், குமுதா டோமினிக்குடைய ம கணவர் டோமினிக், இவங்க மூணு பேர் தான் காரணம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.